Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான ஹெல்த்தியான soup recipe தான். இந்த பனிக்காலத்துக்கும் உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கிறதுக்கும் கொலஸ்ட்ரால் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு soup குடித்தா போதும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த healthy soup recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல kollu எடுத்திருக்கேன் நான். ஒரு கால் கிலோ அளவு இரநூத்தம்பது கிராம் எடுத்து சுத்தப்படுத்தின kollu இது. அதை நல்லா கடாயில் போட்டுட்டு வறுத்துக்கோங்க. இந்த kollu soup நம்ம குடிக்க குடிக்க வெயிட் லாஸும் ஆகும், அதே சமயம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். சளியும் பிடிக்காது உங்களுக்கு. இந்த kollu நம்ம உடம்புல எடுத்துக்க எடுத்துக்க சளியும் பிடிக்காது, உடம்பு நல்லா பலமாகவும் இருக்கும். இது நல்லா வறுபடணும். வறுபட் வறுபட்ட வாசனையும் வரும், நல்லா பொரிஞ்சு வரும் உங்களுக்கு. kollu வந்து நல்லா படபடன்னு பொரியும். நல்லா பொரிஞ்சோடனே ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா சிம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. செவந்து கலர் வரும். அந்த கலர் இந்த கலர் வந்த உடனே எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அந்த kollu வாசனையே நமக்கு தெரியும் நல்லா வறுபட்டுடுச்சுன்னு. நிதானமாக வறுத்து எடுங்க. அப்போ தான் வந்து எல்லாமே நல்லா ஒன்று சொன்னாப்பில் பொரிஞ்சு கொடுக்கும். இல்லாட்டி ஒன்று பொரிஞ்சு ஒன்று பொரியாமல் இருக்கும். நல்லா வறுபட்ட உடனே தனியாக ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அப்படி உங்களுக்கு நல்லா கொர கொரன்னு இருக்குன்னா ஜலிச்சு கூட வச்சுக்கோங்க. திப்பிகள் இல்லாமல் ஜலிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு தடவை ஜலிச்சுட்டு திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக வந்துடும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக வந்ததை நம்ம ஒரு டே ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம எப்பப்போ தேவையோ அப்போ சமயம் உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அவங்கவுங்க எவ்வளோ தேவையாக நீங்கள் குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு வெள்ளைப்பூடு ரெண்டையும் போட்டு நல்லா கோர்ஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கடாயை காய வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜீரகம் நல்லா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஜீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வெங்காயமும் வெள்ளைப்பூடும், அதை போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தினுடைய வாசனையும் பூண்டினுடைய வாசனையும் போகட்டும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த பச்சை வாசனை போன உடனே ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் நீங்கள் விருப்பப்பட்ட தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதி வர்ற மாதிரி இருக்கிறப்ப நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா kollu பவுடர், அதில் நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நான் மூணு பேருக்கு தயார் பண்ணது, அதனால் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல கூடுதலாக குறைச்சலாக நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். soup நல்லா கொதித்து அந்த நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குடிச்சு பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா குடிக்கிற பக்குவம் வரந்தாண்டி நல்லா கொதிக்கட்டும். நல்லா ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு மல்லி இலைகளை தூவிடுங்க. ரெண்டு கொதி வந்தால் போதும். அருமையான soup தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பனிக்காலத்தை சமாளிக்கிறதுக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.